வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு.
இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது குளிர்ச்சி தர்றது மட்டும் இல்லை, வயிற்றுப்புண் வாய்ப்புண் ஆத்துறதுக்குமே இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த ஜவ்வரிசி தேங்காய் பால் உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜவ்வரிசியை 2 தண்ணி போட்டு கழுவிக்கலாம். ஜவ்வரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சுடுதண்ணி. சுடுதண்ணி பார்த்திங்கன்னா நம்ம கை பொறுக்கிற சூடை விட கொஞ்சம் சூடு இருந்தால் போதும். ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அந்த தண்ணியை சேர்த்துட்டு அது கூடவே 1/4 ஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து ஊற வைக்கும்போது தான் ஜவ்வரிசியில் உப்பெல்லாம் நல்லா ஏறி இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி ஊற வச்சு பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஜவ்வரிசி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்குது முக்கால்வாசி அளவுக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்த பிறகு இடையில நல்லா கை வச்சு கொஞ்சம் லைட்டாக அப்படியே பிசைஞ்சு விட்ட மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி ஊறி வரும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் நைட்டு செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு ஊற விட்டிங்கன்னா 7 மணிக்கு செய்ய ஆரம்பிக்கும் போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு மறுபடி மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மொத்தமாக ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் ஊறணும். இப்போ இது ஊறி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி உருண்டை உருளை வைக்கிறதுக்கு நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மீடியம் சைஸில் தேங்காய், அதில் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காவை பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன் மிக்சி கப்பில். அது கூடவே 3 ஏலக்காவை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காமல் அப்படியே பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா நமக்கு தேங்காய் துருவின மாதிரி வந்துடும். நீங்கள் துருவி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுக்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். துருவி எடுக்கும்போது பெருசும் சிறுசுமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அருமையாகவே தேங்காய் துருவன மாதிரி வந்துடுச்சு. இப்போ அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனால் 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஜவ்வரிசி உருண்டை சாப்பிடும்போது இந்த இனிப்பு சுவையோடு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளே வைக்க வேண்டிய பூரணம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருந்தேன். நல்லாவே பாருங்கள் ஊறி வந்துருச்சு. இந்த தண்ணியெல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருந்து பாருங்கள், அதெல்லாம் இப்போ எதுவுமே இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு இருந்ததுனா தான் நமக்கு அந்த ஜவ்வரிசி உருண்டை பிடிச்சி எடுக்கிறது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இப்போ நல்லாவே ஊறி வந்துடுச்சு. நீங்கள் ஒரு கப் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற விட்டிங்கன்னா இந்த பதத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது கையில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ அப்படின்னா நீங்கள் தண்ணி தொட்டு கூட உருண்டையை உருட்டிக்கலாம். தண்ணி அதிகம் ஊற்றிடாதீங்க, கையை நனைச்சி மட்டும் உருண்டை போட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுக்கிற மாதிரியா இருந்ததுன்னா நான் எண்ணெய் தொட்டிருக்கேன். இப்போ அதில் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு எல்லாமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து உள்ளங்கையில் வச்சு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டு அந்த பூரணம் வெளியில் வராதபடிக்கு நல்லா அப்படியே உள்ளே வச்சு சீல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது பூரணம் எல்லாம் உள்ளேயே இருக்கும், வெளியில் வராது. இப்போ ரெண்டு கையால் இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டிட்டு சீல் பண்ணிக்கோங்க. இப்போ சீல் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தா இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. ஒரே அப்படி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி உருண்டையாக உருட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த பூரணம் வெளியில் வராமல் ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் இட்லி துணியை நனைச்சி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக எண்ணெய் தடவிட்டு கூட வச்சுக்கலாம். நான் துணி தான் நனைச்சிட்டு போட்டிருக்கேன். அப்போ தான் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம மீதமுள்ள எல்லா மாவையுமே உருண்டைகளாக அந்த பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம ஜவ்வரிசி உருண்டைகளை ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி உருண்டைகளை ரெடி பண்ணும்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணியும் வச்சு வச்சுருந்தேன். நல்லாவே தண்ணி கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்திருந்த அந்த ஜவ்வரிசி உருண்டைகளை வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். நான் எடுத்திருந்த அந்த ஒரு கப்புக்கு இந்த சைஸில் 6 உருண்டை கிடச்சிது. இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு வேக விட்டுருங்க. நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்காக மீடியம் சைஸ் ஒரு தேங்காய், முழு தேங்காய் எடுத்து முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டையுமே சேர்த்து கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் டேஸ்ட்டுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக விட்டுருந்தேன். மேலே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா பள பளன்னு வெந்து வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் கையை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். நமக்கு தொட்டு பார்க்கும்போது ஜெல்லி மாதிரி பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட வெட்டல, நமக்கு தொட்டு பார்க்கும்போது ஜெல்லி தொடுற மாதிரியே இருக்கும் நமக்கு. இப்போ இதை உடனே எடுக்கிறத விட கொஞ்சம் லைட்டாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஆற விட்டிங்கன்னா நமக்கு நல்லாவே எடுக்கிறதுக்கு வரும். அந்த வழுவழுப்புலாம் எதுவுமே இல்லாமல் இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் முழு உருண்டையாக நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த பூரணமும் வெளியில் வராமல்.
இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணியை நனைச்சி போட்டு எடுத்திங்கன்னா ஒட்டி பிடிக்காமல் நல்லாவே எடுக்கிறதுக்கு அருமையாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு குழிவான பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பாலை மேலே போட்டுட்டு, இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் நட்ஸ் விருப்பப்பட்டீங்கன்னா மேலே தூவி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.